அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது 2026 புத்தாண்டு ராசி பலன்கள். 2026ன்னு சொன்னாவே ஒரு முக்கியமான விஷயம் நம்ம ஞாபகத்துக்கு வரும். இந்த வருஷம் வியாழக்கிழமை பிறக்குது, அதுவும் குரு பகவானுக்குரிய நாளில். மேலும் குரு பகவான் இந்த வருஷம் உச்சமடைய போகிறார். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த வருஷம் எல்லா ராசிக்கும் மொத்தத்தில் வளர்ச்சியும் உயர்வையும் தரக்கூடிய வருஷமாக அமையும். இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு 2026 எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரங்களே, 2026னா உங்களுக்கு எதிர்பார்ப்பு, ஏமாற்றம், உயர்வு இந்த மூன்று நிலைகளையும் கடந்து போகக்கூடிய ஒரு ஆண்டாகவே இருக்கும். கடகராசிக்காரங்க இயல்பாகவே தலைமைத்தன்மை, தன்னம்பிக்கை, நான் சரிதான் அப்படின்னு நம்புகிற மனசு ஆகிய கேரக்டரை உடையவர்களாக இருப்பீங்க. ஆனால் இந்த 2026 உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிற என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தலைவராக இருக்கிறீங்களா அல்லது ஈகோவோட நடக்க போகிறீங்களா? இந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா அதுதான் இந்த ஆண்டுக்கான உங்களுடைய ஆண்டு பலனாக அமையும். 2026 சிம்ம ராசிக்காரங்களுக்கு கிரக அடிப்படை நிலையை பார்த்தோம் அப்படின்னா சூரியன், குரு, சனி ஆகிய மூன்று கிரகங்கள் முக்கிய பங்கு வகிக்கும். இதில் சூரியன் அகம்பாவம் மற்றும் ஆட்சி நிலையை குறிக்கக்கூடியதாகவும், குரு கௌரவம் உயர்வு தரக்கூடியதாகவும், சனி பொறுப்பையும் தாழ்வு நிலையையும் ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். இந்த மூணு கிரகங்களும் சேர்ந்ததுன்னா 2026 உங்களுக்கு என்ன பலனை கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடக்கத்தை கற்றுக் கொடுத்துட்டு அதிகாரத்தை தரக்கூடிய வருஷமாக இந்த ஆண்டு அமையப்போகுது. இந்த 2026 4 காலகட்டமாக பிரிச்சிருக்கிறேன். அதில் முதல் காலகட்டமாக ஜனவரியிலிருந்து மார்ச் வரைக்கும் இருக்கக்கூடிய பீரியட். இது ஆண்டின் ஆரம்ப பகுதியாக அமையும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அகம்பாவமும் சோதனைகளும் நிறைந்த காலகட்டமாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளோட மோதல் போக்கும், குடும்பத்தில் நான் தான் சரி அப்படின்னு சொல்லக்கூடிய மனப்பான்மையும், நண்பர்கள்கிட்ட கருத்து வேறுபாடும் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். இந்த காலத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கணும். நீங்கள் ஜெயிக்கணும்னா ஒவ்வொரு நிலையிலையும் சண்டையில் இறங்கணுங்கிற அவசியம் இல்லை. அமைதியாக இருந்தீங்கன்னா அதுவே வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தை இனிமையானதாக மாற்ற முடியும். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் பார்த்திங்கன்னா ஏப்ரலில் இருந்து ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய பீரியட். இந்த 3 மாதங்களும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கும். வேலை செய்கிற இடத்துல கூடுதல் பொறுப்பு கிடைக்கும். குடும்பத்தில் உங்களுடைய தலைமைக்கு முக்கியத்துவம் இருக்கும். பண விஷயத்தில் கொஞ்சம் அழுத்தமான நிலை ஏற்படும்.
ஒரு சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, முக்கிய பொறுப்பு தேடி வர்றது, அப்புறம் உங்களுக்கு பப்ளிக் ரெகக்னிஷன் கிடைக்கக்கூடியது இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய உழைப்பு அதிகமாக உறிஞ்சப்படும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரம் மிகவும் குறைவாக இருக்கும். இதை கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த காலமும் உங்களுக்கு சிறப்பானதாகவே அமையும். அடுத்தது ஜூலையிலிருந்து செப்டம்பர் வரைக்குமான காலகட்டம். இதுதான் சிம்ம ராசிக்காரங்களுக்கான கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய உழைப்புக்கு தேவையான பாராட்டுக்கள், வேலை செய்கிற இடத்துல மதிப்பும் மரியாதையும் கூடுறது, சமூகத்தில் உங்களுடைய மரியாதையை அதிகரிக்கிறது போன்ற நிகழ்வுகள் நடக்கும். அரசியல், நிர்வாகம், மேலாண்மை இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்ப ஸ்பெஷலானதுன்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நான் நினச்சது நடந்துருச்சு அப்படின்னு சொல்ல வைக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து கடைசி காலகட்டமான அக்டோபர் டு டிசம்பர் இந்த ஆண்டினுடைய இறுதி மாதங்கள். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அடக்கத்தோட உயர்வையும் சேர்ந்து அனுபவிப்பீங்க. பண விஷயம், குடும்பத்தில் மரியாதை, மனசில் ஒரு சமநிலை இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் அகம்பாவம் இல்லாமல் இருந்தால் 2026 சிறப்பாக முடிக்க முடியும் உங்களால். கடகராசிக்காரங்களுக்கு தொழில், வேலை, பணம் இந்த மூணும் எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 2026 சிம்ம ராசிக்காரங்களுக்கு லீடர்ஷிப் ரோல், தலைமை பண்பு அதிகரிக்கும். மேனேஜ்மெண்ட், கவர்மெண்ட், அட்மின் போன்ற துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அதாவது மேலாண்மை, அரசு உத்தியோகம், தலைமை பண்பு வகிக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சியுடையதாக இருக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு, பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு ஜூலைக்கு பிறகு ஒரு நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பணம் வரும், ஆனால் நீங்கள் ஆடம்பர செலவை கட்டுப்படுத்தினா சேமிப்பை உங்களால் பார்க்க முடியும். இல்லை அப்படின்னா பணம் வந்த வழியிலேயே திரும்பி போயிடும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு குடும்பம் மற்றும் உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்கு இடையில் ஈகோ கிளாஸஸ் ஃபஸ்ட்டு அரை ஆண்டுகளில் இருக்கும். அதாவது முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிகளுக்கு இடையில் ஈகோ இருக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. இரண்டாம் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பேர்த்துக்கும் இடையில் ஏற்படும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டினுடைய நடுப்பகுதி ஒரு நல்ல ஆண்டாக, நல்ல காலகட்டமாக அமையும். இந்த டைமில் ப்ரொப்போசல் பண்ணுறது இது மாதிரி நிகழ்வுகளை நீங்கள் ஏற்படுத்திக்க முடியும். குழந்தைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரௌடு மூமெண்ட்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அவங்கள அதிகப்படியான ப்ரெஷர் கொடுக்காம பார்த்துக்கணும். அடுத்தது உடல் ஆரோக்கியம்.
சிம்ம ராசிக்காரங்கள் மெயினாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிபி லெவல்லையும் ஹார்ட் ரிலேட்டட் இஷ்யூஸையும் வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதிகப்படியாக ஸ்ட்ரெஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். உங்களுக்கு தூக்கமின்மை ஏற்படுறதுக்கான காலகட்டமாக இந்த வருடம் அமையுது. அதனால் உங்களுடைய பிபி, ஸ்ட்ரெஸ்ஸு, ஸ்லீப் இதில் வந்து கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா இந்த ஆண்டை வந்து இனிமையாக செயல்படுத்த முடியும். இதிலிருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா யோகா செய்யலாம், நடைப்பயிற்சி செய்யலாம். அப்புறம் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்துறது ரொம்ப முக்கியமானதாக விளங்கும். அடுத்தது சிம்மராசிக்காரங்களுக்கு 2026 இந்த வருஷத்தை சிறப்பாக கொண்டு போகணும். அதுக்கு என்ன பரிகாரம் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய வழிபாடு, சூரிய காயத்ரி சொல்லி சூரிய வழிபாடு செய்யலாம். ஆதித்ய ஹிருதயம் படித்தல், கேட்டல் போன்றவை வந்து உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். கோதுமை மற்றும் வெல்லம் தானம் செஞ்சீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். மொத்தத்தில் உங்களுக்கான ஈகோவை குறைச்சிங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்கள் இந்த 2026ஆம் ஆண்டு உங்களை நல்ல உயரத்திற்கு எடுத்து செல்லும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை.